தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். சிறுநீரகம் தொடர்பான விழிப்புணர்வு அல்லது அது தொடர்பான ஆலோசனைகள் இந்த காலத்தின் கட்டாயம் என்றுதான் சொல்ல வேண்டும். சில அறிகுறிகள் தென்பட்டதுமே இது எதற்கான ஒரு அறிகுறியாக இருக்கிறது, சிறுநீர் பாதிப்புக்குரியதா என்ற குழப்பமும் நிறையவே நிலவி வருகிறது. இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கிறதா? இந்த அறிகுறிகள் உங்கள் சிறுநீரகம் மோசமான நிலையில் உள்ளது என்பதைத்தான் குறிக்கிறது. அது என்ன அறிகுறிகள் என்று கேட்கின்றீர்களா? என்ன என்பதை சொல்லவிருக்கின்றோம் இனி என்ன சொல்றீங்க பகுதியில். உடல் ஆரோக்கியம் என்று வரும்போது அதில் சிறுநீரக ஆரோக்கியம் முதன்மையாக கருதப்படுகிறது. ஏனென்றால் சிறுநீரகம்தான் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி உடலை சுத்தம் செய்யும் மற்றும் தினமும் 10 முதல் 150 குவார்ட்ஸ் இரத்தத்தை வடிகட்டுகிறது. சிறுநீர் கழிப்பதில் மாற்றம், சிறுநீர் கழிக்கவே முடியாமல் தவிப்பது, நுரையுடனான சிறுநீர் வெளியேற்றம், இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழித்தல், சிறுநீர் கழிக்கும் போது அழுத்தத்தை உணர்வது போன்ற சிறுநீரகத்தில் கோளாறு உள்ளது என்பதற்கான அறிகுறிகளில் ஒன்று. உடல் வீக்கம். சிறுநீரகம் சரியாக செயல்படாமல் இருந்தால் உடலில் உள்ள அதிகப்படியான நீர்மம் வெளியேற்றப்படாமல் தேங்கி உடலில் ஆங்காங்கு வீக்கத்தை சந்திக்கக்கூடும். எனவே கவனமாக இருங்கள். சுவை மாற்றம். சிறுநீரக கோளாறு இருந்தால் இரத்தத்தில் கழிவுகளின் தேக்கம் அதிகரித்து அதனால் வாய் துர்நாற்றம் அல்லது சுவையில் மாற்றத்தை உணரக்கூடும். சிறுநீரக பிரச்சினை முற்றிய நிலையில் இருந்தால் அவர்களால் உணவின் சுவையை உணர முடியாமல் இருக்கும். அத்தோடு பசியின்மையால் அவதிப்படுவார்கள். பசியின்மையால் அவதிப்படுகின்றீர்களா? உணவின் சுவையை உணர முடியவில்லையா? அப்படியென்றால் கண்டிப்பாக மருத்துவரிடம் நீங்கள் பரிசோதனை செய்தாக வேண்டும். சோர்வு. இன்னும் சில நேரங்களில் சிறுநீரக நோய் இருந்தால் இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கு உதவும் ஹார்மோனின் அளவு குறைந்து உடலில் உள்ள செல்களுக்கு போதிய ஆக்சிஜன் கிடைக்காமல் உடல் மிகுந்த சோர்வடையும். அதனால் இரத்த சோகையால் கூட பாதிக்கப்படக்கூடும். முதுகு வலி. மேல் முதுகு பகுதியில் வலியை உணர்ந்தால் சிறுநீரக கற்கள் அல்லது சிறுநீரகங்களில் நோய் தொற்றுக்கள் ஏற்பட்டிருக்கும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளது என்றுதான் அர்த்தம். மூச்சு விடுவதில் சிரமம் இருக்கிறதா? சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருந்தால் உடலில் ஆக்சிஜன் அளவு குறைந்து அதனால் மூச்சு விடுவதில் கூட சிரமத்தை உணரக்கூடும். தலைச்சுற்றல்.
சிறுநீரகம் கடுமையான பாதிப்புக்குள்ளாகி இருந்தால் இரத்த சோகை முற்றி அதனால் எதிலும் கவனத்தை செலுத்த முடியாமல் போய் தலைப்பாரம், தலைச்சுற்றல் மற்றும் ஞாபக மறதி போன்றவற்றால் அவஸ்தைப்படக்கூடும். சரும அரிப்பு இருக்கிறதா? சரும அரிப்பு இருந்தால் கவனமாக இருக்க வேண்டும். சிறுநீரகம் சரியாக இயங்காமல் இருந்தால் சிறுநீரகங்களில் கழிவுகளின் தேக்கம் அதிகரித்து இரத்தத்தில் நச்சுக்களின் அளவு அதிகரித்து சருமத்தில் கடுமையான அரிப்பை சந்திக்கக்கூடும். எனவே சருமத்தில் அரிப்பு கடுமையாக இருந்தால் சாதாரணமாக விட்டுவிடாமல் உடனே அதனை கவனித்தாக வேண்டும். இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் சில அறிகுறிகளை சொன்னோம். அந்த அறிகுறிகள் சிறுநீரக பாதிப்புக்கான ஓர் அறிகுறியாக இருக்கலாம் என்று குறிப்பிட்டோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? இந்த தகவல் பயனுள்ளதாக அமைந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.